Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி செயற்குழு கூட்டம் கூட்டினாரு. ஒரு அதிருப்தி இல்ல, ஒரு பிரச்சனையும் இல்ல, ஒரு சலசலப்பு இல்ல, நிம்மதியா நடந்து முடிஞ்சிருச்சு கூட்டம். எப்படி பாக்குறீங்க?
அது எப்படியும் அது செத்துப்போன சவத்திட்ட உணர்ச்சி இல்லாமல் இருக்கத்தான் செய்யும்.
என்ன
செத்துப்போன சவத்திட்ட என்ன எதிர்பார்க்க முடியும்?
நீங்க தான் சோர்வா பேசுறீங்க.
என்னது?
நீங்க ஏன் இவ்வளவு சோர்வா பேசுறீங்க?
நான் என்ன கேட்குறேன், நீ செயற்குழு எதுக்கு போட்ட?
தீர்மானம் போட, முக்கிய முடிவு எடுக்க, எடப்பாடிக்கு முழு அதிகாரம் கொடுத்துட்டாங்க.
என்ன முடிவெடுத்த? நீ ஒரு முடிவு கூட எடுக்க முடியாது.
அதான்
முடிவு எப்படி எடுப்ப நீ? என்ன முடிவெடுத்த நீ? அங்கே திருநெல்வேலி மாவட்டத்தில் சசிகலா அம்மா சுற்றுப்பயணம் போகிறது தெரியுமா எடப்பாடிக்கு?
சசிகலா அம்மா போறாங்க விடுங்களேன், இங்க நடக்குது சார்.
கேளுங்க.
இங்க
பாளையங்கோட்டை தொகுதியில் மட்டும் 50 வழக்கறிஞர்கள் அவங்க முன்னிலையில் சேர்ந்திருக்காங்க.
அது எந்த நியூஸ்லயும் யாரும் பார்க்கல. சசிகலா அம்மா போறத யாரும் போடல.
அதான் பார்க்க மாட்டீங்க நீங்கள். ஏ பிளஸ்ல பாரு.
ஜெயா பிளஸ் அவங்க சொல்ல தொலைக்காட்சியில போடுவாங்க சார்.
அம்மா அவங்க தொலைக்காட்சி தான் போடுவாங்க.
பெரிய செய்தியா இருந்தா எங்கேயும் போட மாட்டாங்க.
இல்லை இல்லை இல்லை, எடப்பாடியை பற்றி எங்கே செய்தி வருது?
எங்க பெரிய செய்தியா இருந்தா எல்லா இடத்துலையும் போடுவாங்க. எடப்பாடி பத்தி நேற்று ஃபுல்லா வந்து செவ்வாய்க்கிழமை எல்லாத்துலயும் நேற்று அவருடைய செயற்குழு தான்.
எங்கே வந்துச்சு? ஒன்றும் கிடையாது. அவன் செயற்குழு அது ஏதுங்க செயற்குழுவு? உனக்கு தான் கட்சி இப்போ இதில் இது கோமாலெல்லாம் இருக்கு.
என்ன கோமால இருக்கு சார்? என்ன சார், ஏன் இப்போ மாநாடு போட்டாரு, எல்லாம் ஏத்துனாரு, எப்பயோ போட்டாரு.
நான் வேற என்ன பொதுக்கூட்டம் போட்டாரா? கொடியேற்றுனா மாநாடு என்னைக்கு போட்டார்?
போட்டாரா இல்லையா?
பொதுக்கூட்டம் போட்டாரா? கொடி ஏற்றுனாரா?
நிரூபிச்சாரா இல்லையா?
மக்களை சந்திச்சாரா? வீதிக்கு வந்தாரா? கேள்வி கேட்டாரா? பிரச்சனை பண்ணாரா? ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு ஏதாவது ஒரு அம்சத்தை காமிச்சா, ஏதாவது பிரச்சனையை பற்றியாவது பேசுனியா?
நீங்க சொன்னீங்கல்ல அதிருப்தி இருக்கு வெளிப்படணும்னு சொன்னீங்களா இல்லையா? எங்க காணும்?
எங்க காணும்னா என்ன மசி போட்டா மை போட்டா பார்க்கறது?
யாரும் அதிருப்தியை காட்டல
அவருக்கு எங்க ஆதரவு இருக்குன்னு கேட்குறேன்.
சார். போனவங்க எல்லாம் ஆதரிச்சு தான் சார் வந்திருக்காங்க.
ஆதரிச்சான்னு யாரு சொன்னா? அவன் எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு வந்தாங்க. இன்னும் உயிரோட தான் இருக்கானா அப்படின்னு பார்த்துட்டு வந்தாங்க.
என்ன சார் எல்லா சேனல்லையும் போய் பேசுனீங்களா இல்லையா?
ஆமா, என்ன
நீங்க
என்ன என்ன சேனலு?
எல்லாத்துலயும் பேசுனீங்க.
ஆமா,
எடப்பாடிக்கு ஆதரவே இல்லை, அதிருப்தி வெடிக்கும் நீங்க.
ஆதரவே கிடையாது, ஆதரவே கிடையாது. அவருக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குன்னு கேட்குறேன்.
ஏன் உங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி
அதுக்குள்ள என்ன அருகதை இருக்கு? அவனுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு அவர்கிட்ட என்ன அருகதை இருக்கு? என்ன ஆற்றல் இருக்கு? அதிமுக என்று சொல்லக்கூடிய ஒரு உயிர் துடிப்பு இருக்கிற இயக்கத்தை இந்த நாட்டில் உயிரோட புதைச்ச சண்டாளான் அவன்.
ம் ம் இல்ல, எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுக்கு ஹெட்டா இருக்காரு.
யார் சொன்னான்னு? எது ஹெட்டு? ஹெட்டுன்னா என்னதுன்னு கேட்குறேன்.
தலைவர், பொதுச் செயலாளர், ஃபர்ஸ்ட் நம்பர் 1
எங்க நம்பர் ஒன்னுன்னு கேட்குறேன் நான்.
அவர் தான் சார் நம்பர் 1 அதிமுக.
யார் சொன்னா?
ஏன் நீங்க ஏத்துக்க மாட்டீங்களா?
ஏ ஆளுநர் விருந்து கொடுக்குறாரு, ஓ பன்னீர்செல்வம் போய் நிற்கிறான். இவருக்கு என்ன ஆச்சு?
அவர் ஸ்டேச்சருக்கு அவர் போக மாட்டார் சார், ஜெயக்குமார் அனுப்பி விட்டுருக்காரு
ஓ ஜெயக்குமார் தான் இந்த விருந்தெல்லாம் திங்கியது, அவனுக்கு மட்டும்தான் அதிகாரமா?
சார். அவர் ஸ்டேச்சர் சார், எடப்பாடி பழனிசாமி அதை விட மேல இருக்காரு.
அவருக்கு என்ன ஸ்டேட்டஸ்? இவன் என்ன சிங்கப்பூர் அதிபர் கூப்பிட்டானாமா? இவன் என்ன மாலத்தீவர் அதிபர் கூப்பிட்டானா? இவனை யாரு இந்த நாட்டில் யாரு கூப்பிட்டா இவனை?
ம்
அண்ணா திமுக வரலாறு அவனுக்கு தெரியுமா?
ஏன் தெரியாதா?
எம்ஜிஆருக்கு கதை தெரியுமா அவருக்கு?
ஜெயலலிதா அம்மா காலத்துல அமைச்சரா இருந்தவர்.
ஜெயலலிதா அமைச்சர் காலத்தில் அமைச்சராக இருந்தார்.
சேலம் பகுதியை தன்னுடைய விரல் நுனியில வச்சிருந்தவர்.
எங்க விரல் நுனியில் எங்க வச்சார்? இப்போ என்னாச்சு சேலத்தில்?
ஜெயிச்சு கொடுத்துருக்காரு சார் சட்டமன்ற தேர்தல்ல.
எங்க ஜெயிச்சு கொடுத்துருக்காரு? சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் என்ன கதை?
தோல்வி வரும் சகஜம் மனுஷனுக்கு.
பார்த்திபன் போன தடவை ஜெயிச்சார், இந்த தடவை செல்வ கணபதி ஜெயிச்சாரு. நீ என்ன கொங்குல நுங்கு காய்ச்சி கிடக்குன்னு சொன்ன, கொங்குல என்னாச்சு? நல்ல ஒரு தம்பி சிங்கை ராமச்சந்திரன், அவனை பலி கொடுத்தது தான் மிச்சம்.
ம்
உனக்கு எங்க ஆதரவு இருக்குன்னு கேட்கிறேன்.
எங்க ஆதரவு இல்லைன்னு நான் கேட்கிறேன்.
ஒரு இடமும் கிடையாது.
எங்க இல்ல சொல்லுங்க, ஏதாவது ஒரு இடத்துல
ஒண்ணு நாளை தியாகராய நகர் ரோட்ல நடந்து வர சொல்லு.
ஏன் வரமாட்டாங்களா அவரை நம்பி?
அது எப்படி?
எதிர்கட்சி தலைவர் சார், தமிழ்நாடு எதிர்கட்சி தலைவர் சார்.
எதிர்கட்சி தலைவர்னா என்னது? ஒரு போலீஸு துப்பாக்கி வச்சுட்டு நிற்பான், போலீஸு துப்பாக்கி வச்சுட்டு நிற்பான். அவன் இறுதி ஊர்வலத்திலையும் வருவான், கல்யாண ஊர்வலத்திலையும் வருவான். அது அவனுக்கு வேலை, அவனுக்கு சம்பளம்.
ம் இதெல்லாம் நிறைய பேர் கேட்கறாங்க ட்விட்டர் எல்லாம் போட்டு, ஏன் நாஞ்சில் சம்பத்துக்கு இவ்வளவு பயம், இவ்வளவு வன்மம் எடப்பாடி பழனிசாமி
எனக்கு ஒரு பொருட்டாங்க அவன். ஏன் தகுதி என்ன அவன்? ஏன் அவரை என்ன என்ன அவரு கூட கம்பேர் பண்றீங்க?
சார்? அவர் எதிர்கட்சி தலைவர் சார்,
அவன் ஏன் கம்பேர்? எதிர்கட்சி தலைவர்னா என்னன்னு கேட்குறேன்.
Party chief.
ஆமா
நீங்கள் இருந்த ஒரு காலத்தில் இருந்த பார்ட்டியோட சீஃப்.
ஆமா,
ஆமா, அது எவ்வளவு பெரிய ஜெயலலிதா அம்மாவுக்கு ஈக்குவல்.
ஜெயலலிதா அம்மாவுக்கு ஈக்குவல்னா என்னது? அவங்க செருப்புகா?
என்ன சார்?
தம்பி, ஜெயலலிதாவுக்கு ஈக்குவல்னு சொல்லாதீங்க.
அவங்களுக்கு காம்படிட்டிவாட்டு நினைக்கிற அளவுக்கு அவனுக்கு என்ன உயரம் இருக்கு, என்ன தகுதி இருக்கு?
சரி, செயற்குழுல மொத்த அதிகாரத்தையும் கொடுக்கறதா சொல்லிட்டாங்க. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான அதிகாரத்தை என்ன பண்ண முடியும் இதுக்கு மேல?
2026 தேர்தலில் எல்லா அதிகாரத்தையும் கொடுத்துட்டாங்கன்னா என்ன தப்பம்?
அவரே முடிவெடுக்கலாம், அவர் வழியில நாங்க நடப்போம் அப்படின்றாங்க.
அவரே முடிவெடுப்பார். அவருக்கு வழியே தெரியலையே, அவனுக்கு முட்டு சிந்தலையில நிற்கான். வழி எங்கெங்க இருக்கு?
என்ன குறை கண்டுட்டீங்க சார் எடப்பாடி பழனிசாமி கிட்ட? என்னத்த
எடப்பாடி பழனிசாமி கிட்ட அதிமுகவில் வழி என்ன இருக்குன்னு கேட்கிறேன் நான்.
ஏன் வழி இல்லை?
நீ அடுத்த தேர்தலில் என்ன செய்ய போற?
அதுக்கு தானே அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க.
அதிகாரம் நீ என்ன செய்வ? நீ யார்கிட்ட பேசுவ? பைடன்ட பேசுவியா? புடின்ட பேசுவியா? நெதன்யாகுட்ட பேசுவியா? நீ யார்கிட்ட பேச போறேன்னு கேட்கிற. உனக்கு அரசியல் என்ன? தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை என்ன? இந்தியாவினுடைய பிரச்சனை என்ன? உனக்கு ஏதாவது தெரியுதா? இப்படி ஒரு ஞான சூன்யம் ஒரு கட்சிக்கு பொதுச் செயலாளர்னு சொல்றத ஏற்க முடியுதா? உடன் பழிச்சு பழிச்சுன்னு சொல்லி நீ லைன்ல இருக்க வேண்டாமா? ஒரு எதிர்கட்சி தலைவர் என்ன செய்துட்ட நீ? எதுவும் செய்ய முடியாதவனாக. இன்னும் சொல்ல போனா இந்த நாட்டில் பாறையின் உச்சியில நெய் இருக்கு. சூரியன் கதிர்பட்டு நெய்க்கு மேல வந்து விழுது. சூரிய கதிர், நெய் உருகி வழிகிறது. அதை பாதுகாப்பதற்கு ஒருவன் நியமிக்கப்பட்டிருக்கிறான். அந்த நெய்யை வந்து உருகி வழியும் பொழுது, ஜகத்தோரே வாருங்கள், நெய் வழிகிறது, அள்ளி கொண்டு போங்கள், களத்தில் அள்ளி கொண்டு போங்கள்னு சொல்லுது. அவனுக்கு வாய் பேச முடியாத ஊமையா இருக்கான். அவனே ரெண்டு கையால அள்ளி ஒரு களத்துல சேர்க்கலான்னா அவனுக்கு கையும் இல்லை. ரெண்டு கையும் இல்லாத ஒரு ஊமையன் மலையின் உச்சியில் இருக்கின்ற, பாறையின் உச்சியில் இருக்கிற நெய்யை பாதுகாப்பதற்கு நியமிக்கப்பட்டது போல ரெண்டு கையும் இல்லாத ஒரு ஊமையன் தான் இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் என்கிற மகுடத்தை வைத்துக்கொண்டு ஒரு வலிமை வாய்ந்த அமைப்பாக இருந்த வள்ளல் எம்ஜிஆரின் கட்சியை கண்ணுக்கு முன்னாலே சீரழிச்சிட்டு இருக்கான்.
இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப குறைச்சு மதிப்பிடுறீங்க சார்.
அவரை மதிப்பிடவே எனக்கு என்னங்க வேலை? அவரை மதிப்பிடுக்கு, அவரை மதிப்பிட என்ன வேலைன்னு,
இல்ல, 4 தலைவர்களை வச்சு பேசினா அவரை ஏன் ரொம்ப தாழ்த்துறீங்கன்ற நான்.
அவரை உயர்த்ததுக்கு என்ன இருக்குன்னு கேட்கிறேன்.
என்ன தகுதி இல்லைன்னு நினைக்கிறீங்க எடப்பாடிக்கு?
எந்த தகுதியும் இல்லை.
அவர் 4 வருஷம் முதலமைச்சரா இருக்கலையா? அதிமுக பொதுச் செயலாளரா இருக்கலையா?
நான் என்ன கேட்கிறேன், இன்னைக்கு ஒரு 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 வங்காள தேசத்துல ஷியாம் நசீம் இஸ்லாம் அப்படின்னு ஒரு மாணவர் அணி அமைப்பாளர் ஒரு மாணவர் புரட்சிக்கு தலைமை தாங்கி ஹசீனா, ஷேக் ஹசீனா இன்றைக்கு நாட்டை விட்டு துரத்தப்பட்டு அவருடைய மாளிகை சூறையாடப்பட்டு 500க்கு மேற்பட்டவர்கள் இன்றைக்கு அந்த களத்தில் கல்லறை குயிலாகி ஷேக் ஹசீனாவினுடைய அவாமி லீக் கட்சியினுடைய பொதுச் செயலாளருடைய உணவகத்துக்குள் கலகக்காரர்கள் புகுந்து 24 பேரை வெட்டி சாய்த்து இப்பொழுது வங்கதேசத்தில் இருக்கிறவர்கள் புலம்பெயர்ந்து செல்ல வேண்டிய அளவிற்கு அங்கு ஒரு மோசமான சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. இதை பற்றி ஏதாவது அவர் இதுவரைக்கும் சொல்லியிருக்காரா?
சர்வதேச பிரச்சனையில அவர் என்ன சொல்லணும்
ஏன் சொல்லப்படாது?
சார்? தமிழ்நாடு பாலிடிக்ஸை பாப்பார் சார் அவரு.
தமிழ்நாடு பாலிடிக்ஸ்
அப்ப நீங்க என்னன்னா, நீங்க எடப்பாடி பழனிசாமி தேசிய தலைவரா உயர்த்துறீங்க.
இல்லை, தேசிய கொடியை ஏற்றிவிட்டு நாடாளுகிற பிரதமர் இப்போது இருக்கின்ற பொது சிவில் சட்டம், மதச்சார்புள்ள சிவில் சட்டம், மதச்சார்பற்ற சிவில் சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று நாடாளும் பிரதமர் பேசுகிறார் என்றால் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை அவமதிக்கிறார் என்று நாட்டில் இன்றைக்கு பல பேர் இன்றைக்கு கொதித்துக் கொண்டிருக்கிறார்கள். உன் கருத்து என்ன? அதை சொல்ல மாட்டியா நீ? அப்ப நீ எதுக்கு இருக்க? இன்னைக்கு இருக்கிற பொது சிவில் சட்டம் மத சார்புள்ளதுன்னு சொல்லி அம்பேத்கருக்கு அடிமடியில கை வைக்கிறானே மோடி, ஏன்னு கேட்க உனக்கு துப்பு இருக்கா உனக்கு? நீ பாஜகவோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்று இந்த நாட்டில் கதை சொல்லி பிழைப்பு நடத்துகிற நீ இதற்கு கண்டனத்தை தெரிவிச்சிருக்க வேண்டாமா? திண்டிவனம் செஞ்சி திருவண்ணாமலைக்கு ட்ரெயினுக்கு வெறும் 1000 ரூபாய் ஒதுக்கி இருக்கு. கண்டனம் உண்டா? அத்திப்பட்டுல இருந்து போற ரயில் திட்டத்துக்கு வெறும் 1000 ரூபாய். கிழக்கு கடற்கரை சாலை வழியாக செல்லக்கூடிய ரயில் திட்டத்துக்கு வெறும் 1000 ரூபாய்.
நீ எதிர்கட்சி தலைவனா? நீ தமிழ்நாடு தொடர்ந்து வஞ்சிக்கப்படுகிறது. உனக்கு இதுல கருத்து சொல்ல யோக்கியதை இல்லைன்னா நீ எதிர்கட்சி தலைவர் பதவியில இருக்க தகுதி இருக்கா உனக்கு? அதிமுக பொதுச் செயலாளர்னு சொல்லி எச்சில் காசுக்கு குறைக்கிற நாய்களை வைத்துக் கொண்டு கட்சி நடத்துகிற நீ இன்னைக்கு ஒரு கருத்து சொல்லாம இருக்க? தமிழ்நாடு பாலிடிக்ஸ் இவர் பண்ணுவாராமா? தமிழ்நாட்டுல என்ன நடக்குன்னு அவருக்கு தெரியுமா? என்னங்க கொடுமை இது?
தீர்மானங்களை பாத்தீங்களா?
என்ன தீர்மானம்?
செயற்குழு தீர்மானங்களா?
என்ன தீர்மானம்? அதான் அவருக்கு அதிகாரம் கொடுத்துட்டான்.
பல தீர்மானங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து கண்டிச்சு கருத்து சொல்லியிருக்காரு.
என்னது சொன்னாரு?
இந்த ஆட்சியினுடைய அவலங்களை,
இந்த ஆட்சியில என்ன அவலம்?
பல அவலம் இருக்கான், கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றல, அப்படி நடக்குது இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி நிறைய போட்டிருக்காங்க.
ஏன் என்ன வாக்குறுதி நிறைவேற்றல? இந்த ஆட்சியை பற்றி குறை சொல்வதற்கு அவருக்கு ஏதாவது அருகதை இருக்காங்க? நீ இந்த நாட்டில் தூத்துக்குடியில ஸ்பிக்கை, தூத்துக்குடியில ஸ்டெர்லைட்டை கண்டித்து அறப்போர் நடத்திய மக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தி 13 பேரை கொலை செய்யப்பட்ட பொழுது தொலைக்காட்சியை பார்த்து தெரிந்து கொண்டவன்னு சொன்னவன் நீ. சாத்தான்குளத்துல தகப்பனும் மகனும் அந்தி சாய்ந்ததற்கு பிறகு கடை வைத்திருக்கிறார்கள் என்று கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையில் சித்திரவதை செய்து அவர்கள் கொல்லப்பட்ட பொழுது வாய்மூடி இருந்தவன் நீ. இந்த நாட்டில் மே 17 இயக்கத்தினுடைய தலைவன் திருமுருகன் காந்தி 4வது தமிழீழப்போரில் ஈகம் செய்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி கொண்டு கடற்கரைக்கு சென்ற பொழுது அவர்களை கைது செய்து அவர்கள் மீது நீ இந்த நாட்டில் குண்டர் சட்டத்தை பாய்ச்சிய நீ, உனக்கு என்ன தகுதி இருக்கு?
மோடியை கண்டிச்சிருக்காரு சார், மத்திய அரசை கண்டிச்சிருக்காங்க சார்.
என்ன கண்டிச்சிருக்க நீ?
ஆமா சார், நிதி தரல, வஞ்சிக்கிறது தமிழ்நாட்டை கண்டிச்சிருக்காரு. செயற்குழுல கண்டிச்சிருக்காங்களா சார்? எப்பயாவது உங்களுக்கு தெரியலீங்களா சார் அவருடைய இந்த தேசப்பற்று,
ஐயா ஐயா ஐயா, தேசப்பற்றா?
தமிழ்நாட்டின் மீதான பற்று சார்,
தேசப்பற்றுன்னு இவன் என்ன ராட்டையை சுத்தினானாமா? உப்பு காய்ச்சினானாமா? காந்திக கோவணத்தை துவைச்சு கொடுத்தானாமா? எங்க இவனுக்கு தேசப்பற்று?
தமிழ்நாட்டின் மீதான பற்று சார்.
தமிழ்நாட்டில் இவருக்கு என்ன பற்று இருக்கு?
தமிழ்நாட்டு மக்கள் அதுக்குதான் மத்திய அரசை கண்டிக்கிறாருல்ல,
நீ தமிழ்நாட்டுக்கு தமிழ் மொழிக்கு என்ன செய்தாரு மோடி சொல்லுங்க?
கண்டிக்கிறாரா சார் இவரு?
எங்க கண்டிக்கிறாரு?
எடப்பாடி பழனிசாமி
நாளை தியாகராயர் பேருந்து நிலையத்தில் ஒரு பொதுக்கூட்டம் போட்டு கண்டிக்க சொல்லு.
பிஜேபி எதிர்க்கிறாரு.
பிஜேபி எதுக்குறாரா?
என்ன சார்
எதுக்கிறதுக்கெல்லாம் முதுகெலும்பு வேணும்.
எடப்பாடி பழனிசாமி இல்லைன்றீங்களா?
முதுகெலும்பே கிடையாது.
சரி, எடப்பாடி பழனிசாமி போட்டு எல்லாத்தையும் அதிகாரம் கொடுத்துட்டாங்க, இனி என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க
தற்கொலை செய்யணும், வேற என்ன செய்யணும்?
சார்? வெற்றி பாதையை நோக்கி நகர மாட்டாங்களா சார்?
எங்க இருக்கு வெற்றி பாதை?
தோல்வி குறித்து ஆராய்ஞ்சிட்டாங்க.
என்ன ஏன் தோத்தாங்களாமா?
அவங்களுக்கு ஏதோ பணம் கொடுத்து ஜெயிச்சிருச்சு திமுகன்றாங்க.
யாரு
அதை பணம் கொடுத்து ஜெயிச்சிட்டாங்கன்றாங்க. பொன்னையன் சொல்லுவாரு, இவிஎம் மிஷின்ல அந்த ஃப்ராட் பண்ணி ஜெயிச்சிட்டாங்கன்றாங்க பொன்னையன்.
யாரு? பொண்ணேனா? பொண்ணு இன்னும் இருக்கிறா?
சார் அவர்தான் சார் மிக முக்கிய தலைவர் அங்க.
அதுதான் இந்த காலாவதியான பயில பூரா தலைவன் ஆயிட்டான். ஒரு உயிர் துடிப்புள்ள கட்சி இன்னைக்கு உயிரோட செத்துட்டு இருக்கு.